இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பாடி அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். ஆடி மாதம் முன்னிட்டு அம்மன் கோவில்களில் ஆடி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னையை அடுத்த பாடி கலைவாணர் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழா கொண்டாடப்பட்டது. விழாவில் ஆலய நிர்வாகிகள் முன்னிலையில் பக்தர்கள் காப்பு கட்டி விரதமிருந்து வந்தனர். இதையடுத்து அம்மனுக்கு காப்பு கட்டுதல் மற்றும் சந்தன காப்பு அலங்காரம், பால் அபிஷேகம், பொங்கல் வைத்து மாவிளக்கு ஏற்றி தீபாராதனை நடைபெற்றது. அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்த நிலையில் முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலயத்தின் முன் அமைக்கப்பட்ட அக்னி குண்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஊர்வலமாக வந்த ஓம் சக்தி என்ற முழக்கத்துடன் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. பின்பு வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் வீதி உலாவாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பாடியிலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஆதிபராசக்தி, மகிஷாசுரமர்த்தினி பராசக்தி, ஸ்ரீ பொன்னியம்மா சக்தி, நோயற்ற வாழ்வை தருபவள் ஸ்ரீ பொன்னியம்மா சக்தி. அருளா மங்கையர்க்கரசி, கருணை கடல், கற்பகத்தாய், திரு நீலி, திரிசூல் என்று உங்களை காத்திருக்கிறார், உங்களை வரவேற்க காத்திருக்கிறார். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
இதோ வாகனத்தில் எழுந்தருளி.
இதோ வாகனத்தில் எழுந்தருளி பொதுமக்களாகிய தங்கள்.
அரோகரா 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 அரோகரா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 அருளாய்.